வணக்கம் நம்ம வேலூர். இந்த வீடியோவில் நம் சந்தை இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பின் மூலமாக ஒவ்வொரு பிர வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் கா காலை பத்து மணி வரை அண்ணா சாலையில் ரவுண்டானாக்கு அருகில் வே மகளிர் மேம்பாட்டு கழகம் திட்ட அலுவலகம், பழைய கலெக்டர் அலுவலகம் என்று கூறுவார்கள். அந்த இடத்தில் இயற்கை விவசாயிகள் ஒன்று கூடி அவர்கள் அவர் தங்களுடைய இயற்கை பொருட்களை சந்தைப்படுத்துதல். இயற்கை விவசாயிகள் தங்களுடைய சொந்த தயாரிப்பில் என்ன விளைவிக்க முடியுமோ அதை விளைவித்து நேரடியாக நுகர்வோர்களுக்கு, இயற்கை பொருட்களை விரும்பும் நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்து வருகிறார்கள். இதில் இயற்கை விவசாயிகளும் முக்கியமாக அன்றாட தேவைகளுக்கு பயன்படும் இயற்கை காய்கறிகள், கீரை வகைகள், பாரம்பரிய அரிசிகள், நாட்டு சர்க்கரை, வெல்லம், நாட்டு வெல்லம், மரச்செக்கு எண்ணெய்கள் போன்ற இயற்கை பொருட்களை எந்தவிதம் நஞ்சில்லாமல் இயற்கை முறையில் தயாரித்து நுகர்வோருக்கு நேரடியாக தயாரித்து கொடுக்கிறார்கள். இயற்கை இயற்கை முறையில் விளைவித்த பொருட்களான காய்கறிகள், க கீரை வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், நாட்டுக்கோழி முட்டைகள், நாட்டுக்கோழிகள், மரச்செக்கு எண்ணெய் வகைகள், மதிப்பு கூட்ட பொருட்கள், பாரம்பரிய அரிசியில் அந்த மதிப்பு கூட்ட பொருட்கள், மேலும் அனைத்து விதமான இயற்கை பொருட்களும் இங்கு கிடைக்கும். நஞ்சில்லா உணவுகளை உண்ண வேண்டும் என்று எண்ணும் நுகர்வோர்கள் தயவு கூர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை விற்பனை நடைபெறுகிறது நம் சந்தையில். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு நஞ்சில்லா உணவை நீங்கள் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.